நான் வேலை செய்கிற இடம் எவ்வளவு அழுக்காக இருக்குது பாருங்களேன். ஃபுல்லாக தூசி தான். எப்படி தூசி பறக்குது பார்த்தீங்களா? இந்த தூசியை வந்து நான் க்ளீன் பண்ணிருவேன். இந்த அழுக்கை வந்து நான் க்ளீன் பண்ணிருவேன். எல்லா பெண்களுக்குமே நான் ஒன்று சொல்கிறேன். லவ் பண்ணுற பெண்களுக்கும் சொல்கிறேன், கல்யாணம் பண்ண போகிற பெண்களுக்கும் சொல்கிறேன். லவ் பண்ணுறவங்க எப்படியும் கல்யாணம் பண்ண தான் போகிறீங்க, உங்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு ஆள் எவ்வளவு பொறுக்கியாக இருந்தாலும் அவனை வந்து திருத்திடலாம். அதாவது பொறுக்கினா அந்த ரவுடி ஏதோ ஊதாரியாக இருப்பான், அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க, குடிச்சிக்கிட்டு சுற்றுவாங்க. எவ்வளவு பொறுக்கியாக இருந்தாலும் ஒரு ஆளை திருத்திடலாம். ஆனால் பொம்பளை பொறுக்கியை மட்டும் திருத்தவே முடியாது. புரிஞ்சுதா? பெண்கள் தன்னுடைய வாழ்க்கை பாதையை தேர்ந்தெடுக்கும்போது இதை மட்டும் கவனமாக பார்த்து தேர்ந்தெடுங்க. நம்ம திருத்திடலாம், நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு ஓரத்தில் உக்காந்து அழுக வேண்டியது இருக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. எவ்வளவு பெரிய பொறுக்கியாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பொறுக்கியாக இருந்தாலும் திருத்திக்கலாம், திருத்திடலாம் கஷ்டப்பட்டு. பொம்பளை பொறுக்கியை மட்டும் திருத்தவே முடியாது. அவன் உங்களை பார்க்குற மாதிரி எல்லாரையுமே பார்ப்பான். புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையை பார்த்து கவனமாக சூஸ் பண்ணுங்கள்.